ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஒரு நல்ல செய்தி விரைவில் உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. உன் இல்லமும் உள்ளமும் மகிழ்ச்சி அடையப் போகின்றது. உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் சந்தோஷம் மட்டுமே நிலைத்து நிற்கப் போகின்றது. உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும் காலத்தை நீ நெருங்கி விட்டாய் என் தங்கமே. அதை நீ புரிந்து கொள், அதை நீ அறிந்து கொள், அதை நீ உணர்ந்து அதை நீ வாங்கிக்கொள். உன் உழைப்பு என்றுமே வீணாகாது. உன்னுடைய வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக உனக்குள்ளே நிறையவே இருக்கின்றது. அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் உனக்கு நிறையவே இருக்கின்றது. இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் உனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறது என்றுதானே நீ புலம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதையெல்லாம் முடியப் போகிறது. உன் கண்ணீரெல்லாம் ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. உன் புன்னகை பூத்து குலுங்கப் போகிறது. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன், இந்த உலகிலுள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்று. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவார்? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து ஒவ்வொன்றையும் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கையில் உன் வாழ்க்கையில் எப்படி தோல்வி ஏற்படும்? நிச்சயம் உன் வாழ்க்கை கைகூடி வரும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருப்பது போன்று தோன்றினாலும் இது நிரந்தரமல்ல. அதை நினைத்து கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலங்கள் மாறும். உன் அப்பா உன் கூடவே என்றுமே இருப்பேன். நீ நன்றாக இருக்க பிறந்த என்னுடைய குழந்தை. உன் எதிர்காலம் மிக சிறப்பாகவே இருக்கப் போகிறது. நீ எதை நினைத்து நீ வருந்து கொண்டிருந்தாயோ அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ என்னுடைய செல்லமான தங்க பிள்ளை. நீ என்னை பார்க்க வர முடியவில்லை என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய். நீ என் இடத்திற்கு வந்துதான் என்னை தரிசித்து செல்ல வேண்டும் என என்றெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய ஆசை கிடையாது. என்னை ஒரு நிமிடம் பார், என் இரு கண்களையும் பார். நீ எனக்கு பிடித்தமான பிள்ளை. நீ வர முடியவில்லை என்றால் என்ன, நான் உன் வீடு தேடி வந்து விடுகிறேன். திடீரென திருப்பம் வரும். அது வரைக்கும் நீ பொறுமையாக இரு. இனி எல்லாம் நல்லபடியாக மாறப்போகிறது. நல்லபடியாகவே உனக்கு நடக்கப் போகிறது. நீ நன்றாகவே இருக்கப் போகிறாய். உன்னுடன் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பம் வந்து நான் உன்னை தரிசிக்கும் காலம் வரப்போகிறது. நீ என்னை தரிசிப்பதற்காக காத்திருந்த காலம் போய் நான் உன்னை தரிசிப்பதற்காக உன் இல்லம் தேடி வரப்போகின்றேன்.
உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். பொறுமையோடு இரு. நல்லது நடக்கப் போகிறது. நன்மைகள் பல பெருகப் போகிறது. சந்தோஷம் இருக்கப் போகிறது. நிலைத்து நிற்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் கூடிய சீக்கிரமே நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு மாற்றங்கள் வந்து திருப்பங்கள் வரப்போகிறது. அந்த திருப்பத்தின் மூலம் நீ என்னை தரிசிக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்மறை சூழையாய் இருந்த நிலையெல்லாம் மாறி நேர்மறையாய் அது உன்னை மாற்றப் போகிறது. அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வரப்போகிறது. இப்போது வரும் இந்த நல்ல செய்தியை உனக்காக வைத்திருக்கிறேன். அதனை பிடித்துக்கொண்டு அந்த நல்ல செய்தியை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்று எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் முன்னேறி போய்கொண்டே இரு. நல்லது உன் வாழ்க்கையில் நடக்கும். நன்மைகள் பல பெருகும்.